நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது புஷ்பலதா பார்த்திபனின் kadhai chendu. அமரர் கல்கி எழுதிய சிவகாமியின் சபதம், பாகம் மூன்று, பிக்ஷுவின் காதல். நமனை அஞ்சோம். வேலனின் காதலி நீல மயில் ஒன்றை வளர்த்து வருகிறாள். அந்த மயிலை பார்க்கும்போதெல்லாம் அவளுக்கு முருகனுடைய நினைவு வருகிறது. காதலின் தாபம் அதிகமாகிறது. ஒரு நாள் மயிலை பார்த்து சொல்கிறாள், நீ பெருமான் முருகனுடைய வாகனமல்லவா? போ, போய் அவரை இங்கு விரைவில் அழைத்து வா என்று கட்டளையிடுகிறாள். கட்டளையிடுவதுடன் நிற்காமல் மயிலை அடிப்பதாக பயமுறுத்தி விரட்டி விடுகிறாள். நீலமயில் விரைவில் திரும்பி வரும் என்றும், வரும்போது தன்மீது வேலனை ஏற்றிக்கொண்டு ஆடி வரும் என்றும் காதலி வழிபார்த்து கொண்டிருக்கிறாள். ஆனால் நெடுநேரம் காத்திருந்தும் மயிலையும் காணவில்லை, வேலனையும் காணவில்லை. வேலன் ஒருவேளை அடியோடு தன்னை மறந்துவிட்டிருப்பாரோ என்று ஒரு கணம் தோன்றுகிறது. உடனே அந்த பழைய சம்பவம் ஞாபகத்துக்கு வருகிறது. கடைசி தடவை வேலனை அவள் சந்தித்தபோது என்னை மறந்துவிடக் கூடாது என்று தான் இறந்து கேட்டுக்கொண்டதும், அவர் தம் வேலின் மேல் ஆணையாக உன்னை ஒரு நாளும் மறக்க மாட்டேன் என்று வாக்களித்ததும் நினைவுக்கு வருகின்றன. உடனே, இல்லை, அவர் ஒரு நாளும் மறந்திருக்க மாட்டார், இந்த மயில்தான் தாமதம் செய்கிறது என்று தீர்மானித்துக் கொள்கிறாள். தன் மனக்கண்ணின் முன்னால் மயிலை உருவகப்படுத்தி நிறுத்திக் கொண்டு சொல்கிறாள், மறவேன் மறவேன் என்று வேலின் மேல் ஆணையிட்ட மன்னரும் மறப்பாரோ நீலமயிலே என்று சிவகாமி பாடிக்கொண்டு அபிநயமும் பிடித்தபோது சபையோரின் கண்முன்னாலிருந்து சிவகாமி மறைந்துவிட்டாள். தமிழகத்தின் அதிதெய்வமான ஸ்ரீ சுப்பிரமணியர் கையில் வேலுடனே அவர்கள் கண்முன்னால் நின்றார். கருணையும் அன்பும் ததும்பிய கண்களினால் முருகப்பெருமான் தன்னிடம் காதல் கொண்ட பெண்ணை நோக்குவதையும், கையில் பிடித்த வேலின் மேல் ஆணை வைப்பதையும், உன்னை என்றும் மறவேன் என்று உறுதி கூறுவதையும் சபையோர் பிரத்யட்சமாய் கண்டார்கள். அடுத்த கணத்தில் வேலனும் வேலும் மறைய வேலனை பிரிந்த காதலியையும் நீல மயிலையும் சபையோர்கள் தங்கள் எதிரே பார்த்தார்கள். காதலியின் உயிர் வேலனை பிரிந்திருக்கும் ஆற்றாமையினால் உருகி கரைவதையும் அவர்கள் கண்டார்கள். அன்பர் வரவு நோக்கி இங்கு நான் காத்திருக்க அன்னநடை பயில்வாயோ வண்ணமயிலே என்னும் அடிக்கு சிவகாமி அபிநயம் பிடித்தபோது முதலிலே தன்னந்தனியான ஒரு பெண் கண்களில் அளவற்ற ஆசையுடனும் ஆர்வத்துடனும் முடிவில்லாமல் நீண்டு சென்ற வழியை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருப்பதை பார்த்தார்கள். பிறகு அந்த பெண் அன்னநடை பயிலும் வண்ண மயிலை பரிகசிப்பதற்காக தானும் அன்னநடை நடந்து காட்டியபோது சபையில் கலீர் என்ற சிரிப்பு உண்டாயிற்று. அவ்விதமே முருகன் தன்னை வாகனமாய்க் கொண்ட பெருமிதத்தினால் மயிலின் தலைக்கேறிய போதையை காட்டிய போதும், அதனால் மயில் பாதையை மறந்து திண்டாடிய பேதைத்தனத்தை குறிப்பிட்ட போதும் சபையில் ஒரே குதூகலமாயிருந்தது.
ஒருவேளை என்மேல் பழி தீர்த்து கொள்வதற்காக வழியில் வேணுமென்று படுத்துறங்கிவிட்டாயா என்று மயிலை பார்த்து கேட்டுவிட்டு, அப்பேற்பட்ட அநியாயத்தை செய்த மயிலை, என்னவோ நீ எப்படியாவது சௌக்கியமாயிரு என்று மனங்கசந்து ஆசீர்வதிப்பதற்கு அறிகுறியாக வாழினீ மயிலே என்று வாழ்த்தி அதற்குரிய பாவமும் காட்டிய போது அன்று சபையில் ஏற்பட்ட ஆரவாரத்தை சொல்லி முடியாது. மறுகணத்தில் காதலியின் உள்ளப்பாடு மாறுகிறது. தங்க மயிலே என்று கொஞ்சி அழைத்து இந்த மங்கை மீதிறங்க மாட்டாயா என்று கெஞ்சுகிறாள். உனக்காகவும் தெரியாது, சொன்னாலும் நீ கேட்க மாட்டாய். உன்னை குற்றம் சொல்லி என்ன பயன்? ஏ வன்கண் மயிலே என்று மயிலின் கொடுமையான கண்களின் சலன பார்வையை சிவகாமி காட்டியபோது சபையோர் அதிசயத்தில் மூழ்கினார்கள். உன்னை நொந்து பயனில்லை, உலகத்தில் யானைகள் குதிரைகள் என்பதாக எத்தனையோ நல்ல நல்ல பிராணிகள் இருக்க உன்னை போய் வாகனமாய் பிடித்தானே அவனையல்லவா நோக வேண்டும் என்று பாட்டை முடிக்கும்போது அதில் அடங்கியிருந்த சோகம், மனக்கசப்பு, பரிகாரம், நகைச்சுவை ஆகிய உள்ளப்பாடுகள் அவ்வளவையும் சேர்ந்தாற்போல் முகத்தில் காட்டிய சிவகாமியின் அற்புத கலைத்திறமை சபையோரை பரவசப்படுத்தியது. ஆம், மேற்கூறிய பாடலும் அபிநயமும் சபையில் எல்லோரையும் பரவசப்படுத்தத்தான் செய்தன. ஒரே ஒருவரைத் தவிர. அந்த ஒருவர் மகேந்திர பல்லவர்தான். அவர் முகத்தில் சினுக்கம் காணப்பட்டது. வேலனிடம் காதலை வெளியிடும் வியாஜத்தில் சிவகாமி மாமல்லரிடம் தன்னுடைய மனம் ஈடுபட்டதையும் தெரிவிக்கிறாள் போலும். வேலின் மேல் ஆணையிட்ட மன்னர் என்பதில் அடங்கிய சிலேடை மிகத் தெளிவாக மகேந்திரருக்கு விளங்கியது. தன்னிகரில்லாதான் என்னும்போது சிவகாமி தம்மை பார்த்ததன் கருத்தையும் தெரிந்து கொண்டார். ஆஹா, இந்த பெண்ணுக்குத்தான் என்ன தைரியம்! தம்மை தோத்திரம் செய்து அவளுடைய காரியத்தை சாதித்துக் கொள்ள எண்ணுகிறாள் போலும். ஆஹா, மகேந்திர பல்லவனுடைய இயல்பை இவள் இன்னும் அறிந்து கொள்ளவில்லை. இவ்விதம் எண்ணமிட்ட சக்கரவர்த்தி அருகிலிருந்த ஏவலாளனிடம் ஏதோ சொல்லி அனுப்பினார். அவன் போய் ஆயனர் காதோடு ஏதோ கூறினான். ஆயனர் சிவகாமியிடம், அம்மா, வாகீச பெருமானின் பதிகம் ஒன்று பாடு என்று கூறினார். ஏற்கனவே சக்கரவர்த்தியின் சினுங்கிய முகத்திலிருந்து அவருடைய மனப்பாங்கை சிவகாமி ஒருவாறு தெரிந்து கொண்டிருந்தாள். அவர் சொல்லி அனுப்பிய செய்தியினால் அது ஊர்ஜிதமாயிற்று. அந்த கல் நெஞ்சரை தன்னுடைய கலையின் மூலம் இளகச் செய்து அவருடைய ஆதரவை பெறலாம் என்று எண்ணிய தன்னுடைய பிசகை நினைக்க அவளுக்கு வெட்கமாயிருந்தது. அந்த வெட்கமே மறுகணம் கோபமாக மாறி அவள் உள்ளத்தில் கொந்தளித்தது. பின்வரும் பாடலை ஆரம்பித்தாள். நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம். அதுவரையில் ஒரே ஆனந்தத்திலும் குதூகலத்திலும் ஆழ்ந்திருந்த அந்த சபையில் திடீரென்று ஒரு மாறுதல் உண்டாயிற்று. ஒரு கல்யாண வைபவத்தின் போது எதிர்பாராத அபசகுணம் ஏதேனும் ஏற்பட்டால் எல்லாருடைய மனமும் முகமும் எப்படி மாறுமோ அப்படிப்பட்ட மாறுதல். இந்த பாட்டை இந்த சந்தர்ப்பத்தில் ஏன் பாட வேண்டும் என்று அத்தனை பேரும் எண்ணியதாக அவர்களுடைய முகக்குறியிலிருந்து தெரிந்தது.
மேற்படி பாடலின் சரித்திரம் அத்தகையதாகும். சமண சமயத்தை தழுவிய மருள் நீக்கியார் மீது பாடலிபுரத்து சமணர்கள் பற்பல குற்றங்களை சுமத்தி காஞ்சி பல்லவ சக்கரவர்த்திக்கு விண்ணப்பம் செய்து கொள்ள மகேந்திர பல்லவர் உண்மையை விசாரித்து உணரும் பொருட்டு அவரை காஞ்சிக்கு வரும்படி கட்டளை அனுப்பினார். கட்டளையை கொண்டு போன ராஜதூதர்கள் அந்த மகா புருஷரை கொஞ்சம் அச்சுறுத்தினார்கள். எனக்கு இறைவன் சிவபெருமான்தான், உங்களுடைய அரசன் கட்டளையை நான் மதியேன் என்று திருநாவுக்கரசர் கூறி தூதர்களை திடுக்கிடச் செய்தார். உம்மை சுண்ணாம்பு கால்வாயில் போடுவோம், யானையின் காலால் மிதிக்கச் செய்வோம், கழுத்திலே கல்லை கட்டி கடலிலே போடுவோம் என்றெல்லாம் தூதர்கள் பயமுறுத்தினார்கள். அப்போது மருள் நீக்கியார் ஒரு பாடலை பாடினார். நாமார்க்கும் குடியல்லோம் நமனையஞ்சோம், நரகத்தில் இடர்படோம் நடலையில்லோம் ஏமாப்போம் பிணியறியோம் பணிவோமல்லோம் இன்பமே எந்நாளும் துன்பமில்லை. தாமார்க்கும் குடியல்லா தன்மையான சங்கரனர் சங்கவென் குழையோர்காதில் கோமார்க்கே நாமென்று மீளாய் வாழாய் கொய்மலர்ச்சே வடியினையே குறுகினோமே. மேற்கண்ட பாடலை ஓலையிலே எழுத்துவித்து, இதை எடுத்துக்கொண்டு போய் உங்கள் அரசரிடம் கொடுங்கள் என்றார் சிவனடியார். தூதர்களும் தங்களுக்கு வேறு கட்டளை இல்லாமையால் திரும்பிச் சென்று பாடலை சக்கரவர்த்தியிடம் கொடுத்தார்கள். அவர்கள் எதிர்பார்த்ததற்கு மாறாக காரியம் நடந்தது. அதாவது பாடலை படித்த மகேந்திர பல்லவர் அத்தகைய தெய்வ பாடலை பாடக்கூடிய மகானை தரிசிக்க விரும்பினார். அவரை தரிசித்த பிறகு தாமும் ஜைன மதத்தை விட்டு சைவ சமயத்தை சேர்ந்தார். இதெல்லாம் தெரிந்தவர்களானபடியாலேதான் சபையோர் அத்தகைய அஸ்வாரஸ்யத்தை காட்டினார்கள். ஆனால் சபையோருடைய மனோபாவத்துக்கு நேர்மாறாக இருந்தது மகேந்திர பல்லவருடைய மனோபாவம். அந்த பாடல் அவருக்கு மிகுந்த உற்சாகத்தை அளித்ததாக தெரிந்தது. பாடல் ஆரம்பித்தவுடனே அது எந்த சந்தர்ப்பத்தில் பாடப்பட்டதென்பதை மகேந்திரர் புலிகேசிக்கு அறிவித்தார். புலிகேசிக்கு அது எல்லையற்ற வியப்பையும் உவகையையும் அளித்ததாக தெரிந்தது. அழகுதான், தங்களுடைய அதிகாரத்தை மறுதலித்து ஒரு பரதேசி பாடல் பாடுவது, அதை ஒரு பெண் சபை நடுவில் அபிநயம் பிடிப்பது, அதை நீங்களும் பார்த்து சந்தோஷப்படுவது, இதையெல்லாம் என்னால் நம்பவே முடியவில்லையே என்றார் வாதாபி சக்கரவர்த்தி. அதுதான் கலையின் மகிமை சத்யாச்ரயா. ஒருவன் வாய்ப்பேச்சாக என் ஆக்ஞையை மறுத்திருந்தால் உடனே அவனை சிரச்சேதம் செய்யும்படி கட்டளையிட்டிருப்பேன். அதுவே செந்தமிழ் கவிதையாக வந்தபோது இத்தகைய அற்புத கவிதையை பாடியவரை பார்க்க வேண்டும் என்று விருப்பம் எனக்கு உண்டாகிவிட்டது என்றார் ரசிக சிகாமணியான காஞ்சி சக்கரவர்த்தி. இதற்குள்ளாக பாடல் ஒரு தடவை பாடி முடிந்து அபிநயமும் ஆரம்பமாகியிருந்தது. நமனை அஞ்சோம் என்னும் பகுதிக்கு சிவகாமி அபிநயம் பிடிக்கத் தொடங்கியிருந்தாள். மார்கண்டனுடைய கதை சபையோரின் கண்முன்னால் வந்தது.
மல்லிகைப்பூவின் மெல்லிய இதழ் போன்ற மிருதுவான சரீரத்தையுடைய அந்த யுவதி ஒரு கணத்தில் கையிலே தண்டாயுதத்துடனும் பாசக்கயிற்றுடனும் கண்டவர்கள் உயிர்குலையும் பயங்கர தோற்றத்துடன் வரும் யமதர்மராஜனாக மாறுகிறாள். அடுத்த கணத்தில் அவளே பதினாறு வயதுள்ள இளம் பாலகனாக மாறி முகத்தில் சொல்ல முடியாத பீதியுடன் சிவலிங்கத்தை அணைத்து ஆலிங்கனம் செய்து கொள்கிறாள். மறுகணத்தில் யமதர்மராஜன் தன் பாசக்கயிற்றை வீசி எறிந்து மார்கண்டனுடைய உயிரை வலித்து கவரப் பார்க்கிறான். அந்த இளம்பிள்ளையின் முகமோ முன்னை காட்டிலும் பதின்மடங்கு பீதியையும் பரிதாபத்தையும் காட்டுகிறது. ஆஹா! அடுத்த கணத்தில் அந்த சிவலிங்கத்திலிருந்து சம்ஹார ருத்ரமூர்த்தி கிளம்புகிறார். சிவகாமியின் நெடுதுயர்ந்த ஆகிருதி இப்போது இன்னும் உயர்ந்து தோற்றமளிக்கிறது. ஒரு கணம் கருணை ததும்பிய கண்கள் சற்று கீழ்நோக்கி பார்க்கின்றன. கரங்கள் பாலன் மார்கண்டனுக்கு அபாயமளிக்கின்றன. மறுகணத்தில் கண்கள் எதிர்ப்புறம் நோக்குகின்றன. யமனை கோபத்துடனே பார்க்கும் கண்களில் அக்னிஜ்வாலை தழல்விடுகிறது. புருவங்களுக்கு மத்தியில் நெற்றிக்கண் இதோ திறந்துவிடப் போகிறது என்று நினைக்கும்படியாக ஒரு துடிதுடிப்பு காணப்படுகிறது. கோர பயங்கர உருவம் கொண்ட யமதர்மனிடம் இப்போது சிறிது பணிவை காண்கிறோம். என் பேரில் ஏன் கோபம்? என்னுடைய கடமையைத்தானே செய்கிறேன் என்று சொல்லும் தோற்றம். கோபம் கொண்ட சம்ஹார ருத்ரமூர்த்தி மீண்டும் சபையோருக்கு தரிசனம் தருகிறார். ஒரு காலை தூக்கி ஓங்கி உதைக்கிறார். தடார் என்ற சத்தத்துடன் யமன் உதைப்பட்டு கீழே விழுகிறான். மீண்டும் பாலன் மார்கண்டனின் பால்வடியும் முகம். ஆஹா! அந்த முகத்தில் இப்போது பயமில்லை, பீதி இல்லை. பக்தி பரவசமும் நன்றியும் ததும்புகின்றன. அபிநயம் ஆரம்பித்தவுடனேயே சபையோர் தங்களுடைய பழைய விரச உணர்ச்சியை மறந்துவிட்டார்கள். பாட்டு யார் பாடியது, எந்த சந்தர்ப்பத்தில் பாடியது என்பதெல்லாம் அவர்களுக்கு அடியோடு மறந்து போய்விட்டது. வெளி உலகத்தை மறந்து தங்களையும் அடியோடு மறந்துவிட்டார்கள். பாடல் முழுவதும் முடிந்து பூலோகத்திற்கு வந்தவுடனே, எப்படி என்று மகேந்திர பல்லவர் புலிகேசியை கேட்டார். நாகநந்தி எழுதியது உண்மைதான் என்று வாதாபி மன்னர் சொல்லிவிட்டு மகேந்திர பல்லவரை உற்று நோக்கினார். மகேந்திரரின் முகத்தில் எவ்வித மாறுதலும் காணப்படவில்லை. நாகநந்தியார் என்று சாவதானமாக மகேந்திரர் கேட்டார். நீங்கள் நாகநந்தி பெயரை கேள்விப்பட்டதே இல்லையா? தென்னாடெங்கும் பல நாள் யாத்திரை செய்த புத்த பிக்ஷு. பிக்ஷு என்ன எழுதியிருந்தார் தங்களுக்கு? அவருடைய யாத்திரை விவரங்களை எனக்கு அவ்வப்போது தெரிவிக்கும்படி கேட்டிருந்தேன். அந்தப்படியே எழுதி கொண்டு வந்தார். ஆயனரை போன்ற மகா சிற்பியும் சிவகாமியைப் போன்ற நடனக்கலாராணியும் இந்த பரதகண்டத்தில் வேறெங்கும் இல்லை என்று ஒரு தடவை எழுதியிருந்தார். நாகநந்தி பிக்ஷு நல்ல ரசிகர் போலிருக்கிறது. அவர் இப்போது எங்கேயோ? அதுதான் தெரியவில்லை. ஒருவேளை உங்களுக்கு தெரிந்திருக்கலாம் என்று நினைத்தேன். மகேந்திரர் மௌனமாயிருந்தார். நாட்டிலிருந்த புத்த பிக்ஷுகளையெல்லாம் ஒற்றர்கள் என்று நீங்கள் பிடித்து சிறைப்படுத்தியதாக கேள்விப்பட்டேன். ஒருவேளை நாகநந்தி பிக்ஷுவையும் ஒற்றர் என்று சந்தேகித்து சிறைப்படுத்தி விட்டீர்களோ என்னவோ?
மேற்குறித்த சம்பாஷணை நடந்து கொண்டிருக்கையில் சிவகாமியின் கண்கள் கரகோஷம் செய்து ஆரவாரித்துக் கொண்டிருந்த சபையோரின் மலர்ந்த முகங்களை பார்த்த வண்ணம் சுற்றி கொண்டு வந்து மகேந்திர பல்லவரின் உற்சாகம் ததும்பும் முகத்தை பார்த்துவிட்டு அடுத்தாற்போல் வாதாபி சக்கரவர்த்தியின் கிளர்ச்சி கொண்ட முகத்தில் வந்து நின்றன. அவ்விதம் நின்றதும் சிவகாமியின் உள்ளத்தில் இத்தனை நேரமும் படர்ந்து வேதனை செய்து கொண்டிருந்த மாயத்திரை பளிச்சென்று விலகிற்று. நிழலாயிருந்த ஞாபகம் தெளிந்த உருவெருத்து மனக்கண் முன்னால் நின்றது. ஆ, அந்த முகம் அப்படியும் இருக்க முடியுமா? இரு மனிதருக்குள் அத்தகைய முக ஒற்றுமை சாத்தியமா? அல்லது இருவரும் ஒருவர்தானா? மகேந்திர சக்கரவர்த்தி பலவித மாறுவேஷங்கள் போட்டுக்கொண்டு திரிவதுண்டல்லவா? அதுபோலவே வாதாபி சக்கரவர்த்தி நாகநந்தி பிக்ஷுவாக தென்னாட்டில் உலவிக் கொண்டிருந்தாரா? இத்தகைய எண்ணங்களினால் சிவகாமியின் உள்ளம் குழம்பிக் கொண்டிருக்கும் போதே மகேந்திர பல்லவர் நடனத்தை முடித்துவிடலாம் என்று ஆயனருக்கு சமிஞ்ஞை செய்தார். நடனக்கலையின் அதி தெய்வமும் தமிழ்நாட்டின் தனிப்பெரும் தெய்வமுமான ஸ்ரீ நடராஜமூர்த்தி தில்லைபதியில் ஆடிய ஆனந்த நடனத்தை வர்ணிக்கும் பாடலோடும் அதற்குரிய நடன அபிநயத்துடனும் அன்றைய நடன வினிகை முடிவுற்றது. இம்மாதிரி ஒரு நடனம் இதற்கு முன்னால் நடந்ததில்லை, இனிமேலும் நடக்கப் போவதில்லை என்று அம்மகா சபையில் கூடியிருந்த ரசிகர்கள் ஏகமனதாக அபிப்பிராயப்பட்டார்கள். மகேந்திர பல்லவர் மீண்டும் சமிஞ்ஞை செய்ததன் பேரில் ஆயனரும் சிவகாமியும் இரு சக்கரவர்த்திகளும் அமர்ந்திருந்த சிம்மாசனங்களுக்கு அருகே சென்று வணங்கி நின்றார்கள். மகேந்திர பல்லவர், ஆயனரே, முந்தடவை இதே இடத்தில் சிவகாமியின் அரங்கேற்றம் நடந்து கொண்டிருந்த போது இடையிலே தடைப்பட்டதல்லவா? அந்த தடைக்கு காரணமான வாதாபி சக்கரவர்த்தியே இங்கு இன்று வீற்றிருப்பது உமது குமாரியின் அற்புத நடனத்தை பார்த்து களித்தார் என்று கூறிவிட்டு சிவகாமியை பார்த்து, அம்மா சிவகாமி, வாதாபி சக்கரவர்த்தி உன்னுடைய நடனக் கலைத்திறமையில் ஒரேடியாக மயங்கி போய்விட்டார். உன்னையும் உன் தகப்பனாரையும் தம்முடன் வாதாபிக்கு அனுப்பி வைக்கும்படி கேட்கிறார். உனக்கு போக சம்மதமா என்று வினவினார். சிவகாமி கோபத்தினால் தன்னடக்கத்தை இழந்து, பிரபு, இந்த ஏழை பெண் இந்த தேசத்தில் இருப்பதே தங்களுக்கு பிடிக்கவில்லையா என்றாள். இம்மொழிகள் ஆயனருக்கும் இன்னும் பக்கத்தில் நின்றவர்களுக்கும் வியப்பையும் பயத்தையும் அளித்தன. ஆனால் மகேந்திர பல்லவரின் முகத்தில் மட்டும் புன்னகைதான் தவழ்ந்தது. அவர் வாதாபி சக்கரவர்த்தியை பார்த்து, சத்யாச்ரயா, பார்த்தீர்களா? சாட்டையினால் அடித்து நடனமாடச் சொல்லும் நாட்டுக்கு கலைஞர்கள் போக விரும்புவார்களா என்றார். அப்போது புலிகேசியின் முகம் கருத்ததையும் அவருடைய கண்களில் கனல் எழுந்ததையும் கவனியாமல் மகேந்திரர், அம்மா சிவகாமி, உன்னை நாட்டை விட்டு துரத்த நான் விரும்பவில்லை. இந்த நகரத்தை விட்டு உங்களை போகச் சொல்லவே எனக்கு இஷ்டமில்லை. ஆயனரே, இன்று இவ்வளவு அற்புதமாக நடனமாடிய சிவகாமிக்கு நான் பரிசுகள் கொடுக்க வேண்டும். அதுவரை சில தினங்கள் நீங்கள் நகரிலேயே இருக்க வேண்டும். கமலியின் வீட்டில் போய் இருங்கள். கமலியும் சிவகாமியை பார்க்க ஆவலாயிருக்கிறாள். பின்னர் அங்கு நான் வந்து உங்களுடன் சாவகாசமாக பேசுகிறேன் என்றார்.
இது போன்ற பல சுவாரஸ்யமான கதைகளை கேட்க kadhai chendu சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.